அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா ஜைது பின் ஹாரிஸா ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், வளர்ப்பு புதல்வர்களை அவர்களுடைய சொந்த தந்தையுடன் சேர்த்தே அழையுங்கள், அதுவே அல்லாஹ்விடம் நீதியானது என்ற அத்தியாயம் 33 வசனம் 5 அருளப்படும் வரை நாங்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வளர்க்கப்பட்ட ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸைத் பின் முஹம்மது, முஹம்மதின் புதல்வர் ஸைத் என்றே அழைத்து வந்தோம். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4808 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய அரேபியாவின் நஜித் என்ற பகுதியில் உள்ள பழங்குடியினரின் உத்ரா கிளையில் ஸைத் பின் ஹாரிஸா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். இவர்களுடைய தந்தை பெயர் ஹாரிசா என்று அழைக்கப்பட்டது. இளம் வயதில் தம்முடைய தாயாருடன் பாட்டனாரை காணச் சென்ற வழியில் இவர் ஒரு கூட்டத்தினரால் கடத்தி செல்லப்பட்டு 400 தீனார்களுக்கு அடிமையாக ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்களிடம் விற்கப்பட்டார். விற்கப்பட்ட நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸைத் பின் ஹாரிஸா அவர்கள் அர்ப்பணிக்கப்பட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸைத் பின் ஹாரிஸா அவர்களை என்றைக்கு அவர்கள் தன்னிடம் அர்ப்பணிக்கப்பட்டார்களோ அன்றைக்கே சொன்னார்கள், நீ விடுதலை பெற்றுவிட்டாய், நீ விரும்பினால் இங்கே இருக்கலாம், இல்லை என்றால் உன்னுடைய பெற்றோரிடத்திலே செல்லலாம் என்று கூறினார்கள். ஆனால் இந்த ஸைத் பின் ஹாரிஸா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடையே இருப்பதை தேர்ந்தெடுத்து கொண்டார். விடுதலை செய்யப்பட்ட அடிமைகளில் முதல் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பாக்கியம் பெற்றவர். இவருடைய பெற்றோர்கள் ஸைத் பின் ஹாரிஸா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய பிள்ளையை என்ன விலை கொடுத்தாவது மீட்டிச் செல்லலாம், திரும்ப அழைத்து செல்லலாம் என்று வருகிறார்கள்.
அப்படி வந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பார்த்து, நான் இப்போது உங்களுடைய மகன் ஸைத் பின் ஹாரிசாவை அழைக்கிறேன், அவர் வந்து முடிவெடுத்து கொள்ளட்டும், அவர் விரும்பினால் அவரை நீங்கள் உங்களோடு அழைத்து செல்லுங்கள், இல்லாத பட்சத்தில் அவர் விருப்பப்படி அவரை விட்டுவிட்டு செல்லுங்கள் என்று கூறினார்கள். இந்த வேளையிலே ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்கக்கூடிய இந்த இருவரும் யார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இவர் என்னுடைய தந்தை ஹாரிசா பின் ஷுராஹில், அவரோடு வந்திருக்கக்கூடியவர் என் தந்தையுடைய உடன் பிறந்த சகோதரர் காபு. உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார்கள், நீ விரும்பினால் அவர்களோடு செல்லலாம் அல்லது என்னுடனேயே தங்கிவிடலாம், தேர்ந்தெடுப்பது உன்னுடைய விருப்பம் என்று சொன்னபோது கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஸைத் பின் ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என் தாய் தந்தை அவர்களை மீண்டும் அடைந்ததிலே நான் சந்தோஷப்படுகிறேன், இருந்தபோதிலும் அல்லாஹுடைய தூதருடைய சமூகத்தை விட்டு விலகிச் செல்வதை நான் விரும்பவில்லை என்று தன்னை தேடி வந்த தந்தையிடத்திலே தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கொண்ட ஸைத் பின் ஹாரிஸா அவர்கள், நான் அல்லாஹுடைய தூதரோடையே இருந்து விடுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதருடைய வளர்ப்பு மகன் என்று பெயர் பெற்றவர்கள். அதற்கு பின்பாக வேதமறை குர்ஆனுடைய வரிகள் வந்ததற்கு பின்பாக வளர்ப்பு மகன் என்றெல்லாம் இல்லை, அவருடைய தந்தையாரோடு சேர்த்துத்தான் அவர் அழைக்கப்பட வேண்டும், ஸைத் பின் ஹாரிஸா என்று தான் சொல்லப்பட வேண்டும், ஸைத் பின் முஹம்மது என்று சொல்லக்கூடாது என்று அல்லாஹுடைய உத்தரவை அடிப்படையாக வைத்து அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அமர்வில் சமூகத்தில் இருந்தார்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மூத்தா என்ற யுத்தம் நடைபெற்ற போது அந்த யுத்தத்திலே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், வீரமரணம் அடைந்தார்கள் என்பதுதான் வரலாறு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பாலகராய் பெற்றோரை பிரிந்து அடிமையாய் வாழ்க்கையை துவங்கி தம்முடைய 55வது வயதிலே உயிரை இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்துவிட்டு சொர்க்கத்தின் உயர்நிலையை ஸைத் பின் ஹாரிஸா அவர்கள் அடைந்தார்களே, அந்த வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.